மாவட்ட அவசர செயற்குழு கூட்டத்தின் தலைவர், கடைக்கோடி தொண்டனையும் காக்கின்ற மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் எம் எஸ் கே ரமேஷ்ராஜ் அவர்களே, அவைத்தலைவர் அண்ணன் பகலவன் அவர்களே, பொன்னேரி தொகுதியினுடைய மேற்பார்வையாளர் அண்ணன் சுரேஷ் செல்வராஜ் அவர்களே, அன்பு சகோதரர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சி எச் சேகர் அவர்களே, மாவட்ட துணை செயலாளர் திருமதி கே வி ஜி உமா மகேஸ்வரி அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர் அன்பு சகோதரர் ஜே மூர்த்தி அவர்களே, தலைமை பொதுக்குழு உறுப்பினர்கள் அண்ணன் ஏ வி ராமமூர்த்தி அவர்களே, அண்ணன் வெங்கடாச்சலபதி அவர்களே, திருமதி பரிமளம் விஸ்வநாதன் அவர்களே, கொள்கை பொறுப்பு மாநில கொள்கை பொறுப்பு துணைச் செயலாளர் அன்பு சகோதரர் அன்புவாணன் அவர்களே, அயலக அணியினுடைய துணைச் செயலாளர் அன்பு சகோதரர் கன்னிகை ஸ்டாலின் அவர்களே, வருகை புரிந்து சிறப்பு சேர்த்துள்ள பேரூர் ஒன்றிய பேரூர் நகர செயலாளர்களே, அனைத்து அணிகளின் அமைப்பாளர்களே, துணை அமைப்பாளர்களே, அனைவருக்கும் எனது மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்து, மாவட்ட செயற்குழு கூட்டத்தில் அனைத்து நிர்வாகிகளையும் தானே அழைத்து இன்று தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் நிர்வாகிகளை சேர்த்து நடத்துகின்ற ஒரு வல்லமை படைத்தவர் நம்முடைய மாவட்ட கழக பொறுப்பாளர் என்பதில் நாம் எல்லாம் பெருமைப்பட வேண்டும். அப்படிப்பட்ட மாவட்ட கழக பொறுப்பாளர் தலைமையிலே நடைபெறுகின்ற செய்ய நாம் எல்லாம் அந்தந்த பகுதியிலே இருந்து ஒத்துழைத்து அனைத்து தரப்பு இளைஞர்கள், குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் மாணவர்கள் சார்பில் நடைபெறுகின்ற இந்த மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்க நாள் பொதுக்கூட்டத்தை மாணவர்கள் சார்பாக விடாமல் அதிகப்படியான மாணவர்களை அழைத்து வர வேண்டும், இளைஞர்களை அழைத்து வர வேண்டும், அனைத்து தரப்பு மக்களையும் அழைத்து வந்தால்தான் மொழிப்போர் என்றால் என்ன, இந்தி இந்திய ஆதிக்கத்தினால் ஏற்பட்ட விளைவால் அன்றைய தினம் மாணவர்களும் இளைஞர்களும் எப்படி கொதித்தெழுந்து நமது அவர்களது தேக்கு மர தேகங்களையாம் தீக்கிரையாக்கி தாளமுத்த நடராசனிலே தொடங்கி இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் தன்னுடைய உயிரை தந்து இன்று தமிழ் மொழியை காத்திருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத் தலைவர் அண்ணன் தளபதியார் அவர்களின் ஆணைக்கிணங்க, மாண்புமிகு துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்க நாமெல்லாம் இந்த கூட்டத்தை சிறப்புடன் நடத்திட வேண்டும். அதற்கு நாமெல்லாம் அரும் கடுமையாக உழைத்திட வேண்டும் என சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறு.